இப்போ அடுத்தது முன்பக்கம் வந்து நம்ம மார்க் பண்ண ஆரம்பிக்கலாம். முன்பக்கம் மார்க் பண்ணுறதுக்கு பேக் பார்ட் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வச்சு தான் பண்ண முடியும். அளவு ப்ளவுஸில் இருக்கிறதெல்லாம் அப்படியே பண்ண முடியாது. இப்போ பின்பக்கத்தை அப்படியே எடுத்து வச்சுட்டு ஷோல்டரு, கழுத்து, இதே மாதிரி எல்லாமே ஷோல்டரில் எவ்வளோ வந்து தையலுக்காக விட்டுருக்கோம், ஆம் ஹோல் சைடு, அதே மாதிரி மார்பு சுற்றளவுக்கு அந்த பக்கம் எக்ஸ்ட்ரா ஒரு ஒன்றரை இன்ச்செல்லாம் விட்டுருக்கோம்ல, அது வரைக்கும் ஃபுல்லாக வந்து சைடு ஃபுல்லாகவுமே வந்து பேக் பார்ட்டில் என்ன இருக்கோ அதை அப்படியே வந்து நம்ம அவுட்லைனில் வந்து மார்க் பண்ணிக்கணும். இப்போ அதே மாதிரி கழுத்து ஓரத்தில் எல்லாமே நமக்கு எவ்வளோ வந்து நம்ம தையலுக்காக விட்டுருக்கோமோ அது எல்லாத்தையுமே வந்து டோட்டலாக நம்ம அப்படியே வந்து ஒரு அவுட்லைன் மாதிரி நம்ம கொடுத்துக்கணும். இதுக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கிறதுலாம் இருக்குது. இப்போ ஷோல்டர் பிடிச்சி தைக்கிறதுக்கும் அதில் என்ன இருந்துச்சோ அதை அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கணும். நம்ம எக்ஸ்ட்ரா எதுவும் மார்க் பண்ணக்கூடாது. பேக் பார்ட்டை வச்சு தான் நம்ம முன்பக்கத்துக்கு வந்து மெஷர்மெண்ட் வந்து எடுக்கணும். ஆம் ஹோல் சைடும் பாருங்கள். ஆம் ஹோல் சைடில் அந்த வளைவு ஒன்று போட்டிருப்போம் பார்த்தீங்களா, ஆம் ஹோல் ரவுண்டு, அதில் வந்து நம்ம பேக் பார்ட்டுக்கு எப்படி ஒரு எல் ஷேப்பில் ஒரு கோடு போட்டிருந்தோமோ அதே மாதிரி இதுலேயும் வந்து ஒரு எல் ஷேப்பில் வந்து கோடு போட்டுக்கணும். சைடில் மார்பு சுற்றளவு ஒன்பதரை இன்ச்சு இருந்துச்சு, அந்த ஒன்பதரை இன்ச்சு அது போக தள்ளி ஒரு ஒன்றரை இன்ச்சு நம்ம தையலுக்காக விட்டிருந்ததையும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். இப்போ கழுத்தோட அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணியிருந்தோம், அந்த ரெண்டரை இன்ச்சு அப்படியே வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்டரு ரெண்டு இன்ச்சு, அதையும் ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு வாட்டியும் நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கும்போது இந்த மாதிரி கிளியராக எடுத்தோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ வச்சுருக்கோம், என்ன மிஸ்டேக் வருது, எந்த இடத்துல தப்பு வருது, இவங்களுக்கு இந்த மெஷர்மெண்ட்டில் இவ்வளோ இந்த மிஸ்டேக் வந்துச்சு, இப்போ இவங்களுக்கு இப்படி இருக்குது அப்படின்னு நம்மளே வந்து அப்போ தான் வந்து புரிஞ்சுக்க முடியும். சரியா எடுத்தோம் அப்படின்ட்டு பேக் பார்ட் வச்சு அப்படியே வரைஞ்சோம் பண்ணோம் அப்படின்னு இல்லாமல் யார் யாருக்கு எவ்வளோ வச்சுருக்கோமோ இன்ச்சு டேப் வச்சு ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கிட்டே வரணும். முன் பக்கத்தோட கழுத்தோட இறக்கம் பார்த்திங்கன்னா, முன்பக்க கழுத்தோட உயரம் பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சு நமக்கு ரெடி அளவு வரணும். பின்பக்கம் சொன்ன மாதிரியே தான் ஆறு இன்ச்சு ரெடி அளவுனா அஞ்சே முக்காலில் ஒரு மார்க் பண்ணணும். ஏன்னா முன்பக்கத்துக்கும் நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்க போகிறோம். அதே மாதிரி நம்ம பின் பக்கத்துக்கு ஒரு டானா ஷேப்பில் ஒரு பாக்ஸ் போட்டு அதுக்குள்ளே தான் கழுத்து வந்து வரைவோம். முன் பக்கத்துக்கும் அதே மெத்தடு தான். இதில் என்ன ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா நமக்கு அந்த கழுத்தோட உயரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கழுத்தோட உயரம் எங்கே முடியுதோ அந்த இடத்துல ஒரு அரை இன்ச்சு வந்து உள்ளே வந்து தள்ளிடணும். எதுக்குன்னா நம்ம ப்ளவுஸில் வந்து கொக்கியெல்லாம் தைச்சிருப்பாங்க, அதுக்காக அந்த அரை இன்ச்சு வந்து தையலுக்காக விட்டுறணும். அந்த அரை இன்ச்சு நம்ம தையலுக்கு விடாமல் நம்ம கழுத்தை வந்து பின்பக்கம் வரைஞ்ச மாதிரி அப்படியே அந்த ஓரம் ஃபுல்லாமே நம்ம மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா கொக்கி போட்டதுக்கப்புறம் ப்ளவுஸில் முன்பக்கத்தில் ஃபஸ்ட்டு கொக்கி போட்டதுக்கப்புறம் ரவுண்டாக இல்லாமல் வி ஷேப்பில் வரும். போட்டு கொக்கி ஃபஸ்ட்டு கொக்கி போட்டோன்னே அது வந்து வி மாதிரி தான் வரும். ஸோ அந்த மிஸ்டேக் வந்து இப்படி தான் வரும், சரிங்களா? இப்போ அந்த அரை இன்ச்சு தள்ளிட்டு அதுக்கப்புறம் தான் கழுத்தோட அகலம் நம்ம மேலே என்ன ரெண்டரை இன்ச்சு வச்சுருக்கோமோ அதே ரெண்டரை இன்ச்சை வச்சுக்கலாம். இல்லை எனக்கு ரெண்டரை இன்ச்சும் அப்போ தான் ஒன்றும் கொஞ்சம் ஒடுக்கமாக இருக்குது அப்படின்னா ரெண்டே முக்கால் வரைக்கும் நீங்கள் அகலப்படுத்திக்கலாம். இந்த கொக்கி பக்கத்துக்கு மறந்துடாமல் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கழு கழுத்தோட அகலத்தை வந்து மார்க் பண்ணிக்கணும்.
ஆம் ஹோலோட குழிவும் பாருங்கள், பேக் பார்ட்டில் அந்த மேலே போட்டிருக்க லைன் வந்து பேக் பார்ட்டுக்கான ஆம் ஹோல் ரவுண்டு, கீழே வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு வந்து நான் குழிவு வந்து எடுத்திருக்கேன். அதுதான் வந்து முன்பக்கத்தோட குழிவு. அது வந்து முன்பக்கத்தில் நமக்கு ப்ளவுஸில் வந்து சுருக்கம் விழுகும் கை கீழே போட்டதுக்கப்புறம். அந்த சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்காக தான் அந்த முன்பக்கத்தில் ஒரு கொஞ்சமாக ஒரு கால் இன்ச்சில் வந்து நம்ம டெப்த் எடுக்கிறோம். சரியா? அந்த கொக்கி பக்கத்தில் அரை இன்ச் தான் விடணும். கால் இன்ச்சு விட்டுருக்கீங்கன்னா கால் இன்ச்சில் நீங்கள் தைக்கணும், அரை இன்ச்சுனா அரை இன்ச்சில் தைக்கணும். இப்போ அடுத்தது என்ன மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னா முன் உயரம் நம்ம எழுதி வச்சுருந்ததில் அப்படியே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடுத்தடுத்து எழுதி வச்சுருக்கிறத பார்த்து என்ன மெஷர்மெண்ட் அடுத்தடுத்து இருக்கோ அதை எடுத்துக்கிட்டே வரணும். முன்பக்க உயரம் பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு ப்ளஸ் ஒரு கால் இன்ச்சு சேர்க்குறேன். இந்த கால் இன்ச்சு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளவுஸில் வந்து கொக்கி பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, கொக்கி ப கப் சைஸையும் கீழே பட்டி பக்கத்தையும் வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக அந்த பதிமூணு கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம கழுத்தோட உயரம் இருக்கு இல்லையா, கழுத்தோட ரெடி அளவு உயரம் ஆறு இன்ச்சுலேருந்து மூணே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். இது எந்த மெஷர்மெண்ட்டுனா கொக்கியோட உயரம். கொக்கியோட உயரம் அதாவது ஃபஸ்ட்டு கொக்கியிலேருந்து நம்ம ஒரு கொக்கியோட உயரம் மார்க் பண்ணியிருப்போம். அந்த கொக்கியோட உயரத்தை நான் அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அது எக்ஸ்ட்ரா வந்து ஒரு இன்ச்சு சேர்க்கணும். அந்த ஒரு இன்ச்சு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கொக்கி பக்கத்தில் ஒரு குட்டியாக வந்து ஒரு டாட் பிடிச்சிருப்போம், மெல்லிசாக ஒரு டாட் பிடிச்சிருப்போம். அந்த டாட்டுக்காகவும் மேலே வந்து அந்த கப் சைஸுக்கும் கீழே அந்த பட்டி பீஸையும் ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு கால் இன்ச்சு. எல்லாருமே அந்த ஒரு இன்ச்சு போதும். அதாவது முன்கழுத்தோட உயரத்துலேருந்து கீழே ரெடி அளவுலேருந்து மூணேகால் இன்ச்சு, மூணேகால் இன்ச்சு ப்ளஸ் ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து நாலேகால் இன்ச்சு மார்க் பண்ணணும். அந்த இடத்துல நான் ரெண்டு மார்க் பண்ணியிருக்கேன், மூணேகாலில் ஒன்று, நாலேகாலில் ஒன்று. அடுத்தது பெரிய டாட்டோட அகலம் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும், சென்டர் வந்து எடுக்கணும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ப்ளவுஸில் வர மிஸ்டேக்கு, எனக்கு முன்பக்க கப் ஷேப் வந்து ஆம்ஹோல் சைடாக நகர்ந்து போயிடுது, இல்லைன்னா கொக்கி பக்கமாக நெரிச்சிட்டு வந்துடுற மாதிரி இருக்குது, அந்த மிஸ்டேக் வரும். அது எதனால் வருதுன்னா நம்ம இந்த ஷோல்டர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஷோல்டர் நீங்கள் எவ்வளோ வைக்கிறீங்களோ அதில் பாதி. நீங்கள் அஞ் மூணு இன்ச்சு வச்சுருக்கீங்கன்னா மூணில் பாதி, ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கீங்கன்னா ரெண்டில் பாதி, இந்த மாதிரி எவ்வளோ ஷோல்டர் வச்சுருக்கோமோ அதில் பாதி வந்து எடுத்துக்கோங்க. கழுத்து கணக்கு பண்ண வேணாம், ஷோல்டர் எவ்வளவோ அதில் பாதி. இப்போ நம்ம கழுத்துலேருந்து அந்த ஷோல்டரோட சென்டர் வந்து நமக்கு மூணே முக்கால் இருந்துச்சு. அந்த மூணே முக்காலை நான் அப்படியே வந்து இதில் மார்க் பண்ணிக்கிறேன். உங்களோட மெஷர்மெண்ட்டுக்கு என்ன வந்துச்சோ அதை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. இது மாதிரி மார்க் பண்ணாதான் நம்ம ப்ளவுஸு போட்டதுக்கு பிறகு ஷோல்டர்லேருந்து அந்த கப் சைஸ் வந்து கரெக்டாக ஃபிட்டிங்காக நிற்கும். இல்லைன்னா ஒன்று ஆம்ஹோல் சைடு நகர்ந்து போயிடும், இல்லைன்னா கொக்கி பக்கமாக நெரிச்சிட்டு வந்துடும். அதாவது கொக்கி போட்டோன்னா நல்லா டைட்டாக வந்து அமுங்குன மாதிரி இருக்கும். ஸோ இந்த மிஸ்டேக்கு இந்த மாதிரி நம்ம சென்டர் கனெக்ட் பண்ணி எடுக்காதனால தான் அந்த மிஸ்டேக் வரும். இப்போ அந்த சென்டர் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதில் வந்து ஒரு லைன் போட்டுட்டு நம்ம அந்த சென்டரையும் இந்த மூணே கால் ப்ளஸ் ஒன்று சேர்த்து நாலே கால் வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த லைனையும் ரெண்டையும் அப்படியே வந்து நான் கனெக்ட் பண்ணிக்கிறேன்.
ஜஸ்ட் ஒரு கோடு தான் போடுறேன், இந்த மெஷர்மெண்ட்டும் எடுக்கலை. அடுத்தது ஆம்ஹோல் சைடில் சைடு உயரம்னு ஒன்று லாஸ்ட்டாக வந்து நம்ம மார்க் எழுதியிருப்போம். அந்த சைடு உயரத்துக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டேன். அந்த அரை இன்ச்சு எதுக்குன்னா பேக் பார்ட்டில் நம்ம ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணியிருப்போம் கை துணியை வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக. இதுலேயும் மறந்துடாமல் அந்த அரை இன்ச்சு விட்டுறணும். அரை இன்ச்சுக்கு அப்புறம் அந்த சைடு உயரம் வந்து நாலே முக்கால் வந்து நான் என்னோடய மெஷர்மெண்ட்டில் எழுதியிருந்தேன். நாலே முக்கால் ப்ளஸ் ஒரு கால் இன்ச்சு. இந்த கால் இன்ச்சு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பட்டி பீஸை வந்து மேலே அந்த கப் சைஸோட ஜாயின் பண்ணுறதுக்காக. மார்பு சுற்றளவு இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் வந்து அந்த நாலே முக்காலுங்கிற சைடு உயரத்தை மார்க் பண்ணணும். நீங்கள் அந்த சைடில் எக்ஸ்ட்ரா விட்டுருக்க அந்த ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சில் மார்க் பண்ணக்கூடாது. மார்பு சுற்றளவு எங்கே இருக்கோ அந்த இடத்துல தான் மார்க் பண்ணணும். அந்த மார்பர் மார்பு சுற்றளவுக்கு மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பட்டியோட சைடு உயரத்தையும் இந்த சென்டர் பாயிண்ட்டையும் நம்ம ஜாயின் பண்ணிடுறோம். இப்போ அடுத்தது கொக்கியிலிருந்து டாட்டோட அகலம்னு ஒன்று மெஷர்மெண்ட் எடுத்திருப்போம். அதுக்கு வந்து நமக்கு ரெண்டே முக்கால் வந்து என்னோட மெஷர்மெண்ட் வந்து இருந்துச்சு. நமக்கு அந்த கொக்கி பக்கத்துக்கு ஒரு அரை இன்ச்சு விட்டுருந்தோம்ல, அந்த அரை இன்ச்சு போக அதுலேருந்து இன்ச்சு டேப்பை வச்சு ரெண்டே முக்காலுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கணும். சரியா? இந்த ரெண்டே முக்கால் உங்களோட மெஷர்மெண்ட்டுக்கு அந்த கொக்கியிலேருந்து எவ்வளோ வருதோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். கொக்கிக்கு முன்னாடியில் இருக்கிறதுலேருந்து சேர்க்கக்கூடாது. கொக்கிக்காக அரை இன்ச்சு விட்டுருக்கோம், அந்த அரை இன்ச்சுக்கு அப்புறம் தான் அந்த ரெண்டே முக்கால் வந்து நம்ம எடுக்கணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சென்டர் பாயிண்ட்லேருந்து நமக்கு எக் ஒரு அளவு வந்து ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். அது வந்து ஒன்றே கால் ஒன்றரை இன்ச்சு இந்த மாதிரி ஒவ்வொரு மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த சென்டரை கணக்கு பண்ணி வரும். சரிங்களா? அதே மாதிரி இந்த சைடு ஒரு ஒன்றரை, அந்த சென்டர் பெரிய டாட்டோட சென்டர் ஒன்று போட்டிருக்கோம் பாருங்கள், அது பக்கம் அந்த பக்கம் ரைட் சைடில் ஒரு ஒன்றரை, இந்த பக்கம் ஒன்றே கால் வந்துச்சுன்னா அந்த பக்கமும் ஒன்றே கால் தான் வைக்கணும். அதே மாதிரி பெரிய டாட்டோட ஹைட்டு ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டரை இன்ச்சு வந்து நார்மலாக எல்லாருக்கும் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்காங்கன்னா ரெண்டே கால் இன்ச்சு, ஹைட்டு அதிகமாக இருக்காங்கன்னா மூணு இன்ச்சு. இப்போ இந்த கொக்கி பக்கத்தில் இருக்கிற டாட்டு வந்து நமக்கு அந்த கொக்கி பக்கத்தில் இருக்கிற டாட் துணியை வந்து ரெண்டாக மடித்தோன்னா அந்த இடத்துல நம்ம வந்து டாட் பிடிக்கணும். அதாவது சின்னதாக இருக்கும் அந்த டாட்டு, அந்த டாட்டு வந்து அந்த இடத்துல வரும். ஒவ்வொரு டாட்டுக்கு இருக்கிற மெஷர்மெண்ட்டு சுற்றளவு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு இன்ச்சு அகலத்தில் இருக்கணும். இப்போ பெரிய டாட்லேருந்து அந்த ஆம்ஹோல் சைடில் ஒரு மா டாட்டு வரும், அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு இருக்கணும். கொக்கி பக்கத்தில் குட்டியாக ஒரு டாட் வரும், அதுவும் வந்து ரெண்டு இன்ச்சு இருக்கணும். ஸோ இந்த மாதிரி டிஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா கப் சைஸ் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இல்லாமல் கரெக்டாக இருக்கும். ஷார்ப்பாக வேணும் அப்படின்னா ரெண்டு இன்ச்சு இருக்கிற டிஸ்டன்ஸுக்கு பதிலாக ஒன்றரை இன்ச்சு ஒரு இன்ச்சு வரைக்கும் நீங்கள் நெருக்கி வந்து பிடிச்சிக்கலாம். இந்த மூணாவதாக டாட் ஒரு மார்க் மார்க் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இது வந்து பெரிய டாட்டோட சென்டரில் ஒரு கோடு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சென்டரை கணக்கு பண்ணி தான் அந்த டாட்டு வந்து வரும். இப்போ நம்ம மார்க் பண்ணும்போது இப்படி போட்டாலும் நம்ம தைக்கும்போது அந்த மெஷர்மெண்ட் வந்து கொஞ்சம் சைடில் நகரும். நம்ம அந்த பெரிய டாட்டை வந்து தைக்கும்போது தான் நமக்கு அந்த மூணாவதாக அந்த ஆம்ஹோல் வளைவில் ஒரு டாட்டு வந்து செட் ஆகும். நீங்கள் மெஷர்மெண்ட் எடுக்கும்போது ஜஸ்ட்டு புரிஞ்சுக்கிறதுக்காக மார்க் பண்ணிக்கோங்க.
நம்ம தைக்கும்போது அது வந்து கொஞ்சம் மெஷர்மெண்ட் வந்து சேஞ்ச் ஆயிரும். சரியா? இப்போ முன்னாடி வந்து நமக்கு கப் சைஸுக்குள்ள மார்க் எல்லாமே வந்து நம்ம எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், ஒரு ஒரு டாட்டுக்கு இருக்கிற டிஸ்டன்ஸு ரெண்டு ரெண்டு இன்ச்சு இருக்கணும். உங்களுக்கு ஷார்ப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒன்றரை இன்ச்சுலேருந்து ஒரு இன்ச்சு வரைக்கும் பிடிச்சிக்கலாம். இப்போ முன்பக்கத்துக்கு வந்து நம்ம மார்க் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ முன்பக்கத்தை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ முன்பக்கத்தை கட் பண்ணும்போது நீங்கள் உங்களுக்கு எந்த சைடில் துணி வாகா இருக்கோ அப்படி போட்டு கட் பண்ணுங்கள். இருக்கிறத வந்து கண்ணாப்பின்னான்னு கட் பண்ணக்கூடாது. கரெக்டாக அந்த மார்க் பண்ணியிருக்கும் பார்த்தீங்களா, அந்த மார்க்கிங்லேயே தான் கட் பண்ணணும். அதுக்கு தான் ஃபஸ்ட்டே நான் பேப்பரில் கட் பண்ணி பழக சொன்னேன். பேப்பரில் வந்து கரெக்டாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக துணியில் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நாளைக்கு வந்து ப்ளவுஸ் பிட்டு வச்சுருக்கீங்கன்னா ப்ளவுஸ் பிட்டில் வந்து நான் கிளாஸ் வந்து எடுப்பேன். இப்போ நம்ம ஆல்ரெடி மெஷர்மெண்ட் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த மெஷர்மெண்ட்டை வச்சு ப்ளவுஸ் பிட்டில் வந்து நான் வந்து கட்டிங் வந்து போடுவேன். இப்போ கழுத்து எல்லாமே வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து மார்க்கிங் பண்ணியிருக்கோமோ அந்த அளவுக்கு அப்படியே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு கால் இன்ச்சு நகர்ந்தாலும் மெஷர்மெண்ட்டில் டோட்டலாக வந்து மாறி போயிடும். கட் பண்ணதுக்கப்புறம் எதையும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணவே முடியாது. இப்போ நமக்கு முன்பக்க உயரம், கழுத்தோட உயரம் பார்த்திங்க அப்படின்னா அஞ்சே முக்கால், ரெடி அளவு ஆறு, அதனால் அஞ்சே முக்காலுக்கு நான் எழுதிக்கிறேன். இது வந்து உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் எழுதியிருக்கேன். இப்போ நம்ம பெரிய டாட்டுக்கு இந்த சைடு ஒன்றரை இன்ச்சு, அந்த சைடு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த ஒன்றரை இன்ச்சுக்காக அந்த சைடில் ஒரு அர்க்காத் பண்ணியிருக்கேன். இந்த சைடு இருக்கிற ஒன்றரை இன்ச்சுக்கு அர்க்காத் பண்ணியிருக்கேன். இது வந்து நமக்கு தைக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் அந்த ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து டாட்டை வந்து நான் அர்க்காத் பண்ணியிருக்கேன். இப்போ பேக் பார்ட்டோட ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஷோல்டர் கரெக்டாக இருக்கணும், கொக்கி பக்கமும் கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி ஆம் ஹோல் சைடில் ஒன்பதரை இன்ச்சு மார்பு சுற்றளவு நம்ம ஒரு கோடு போட்டிருப்போம் பார்த்தீங்களா, அந்த மார்பு சுற்றளவும் பேக் பார்ட்டில் இருக்கிற மார்பு சுற்றளவோட சை ஸ்ட்ரைட்டான கோடும் கரெக்டாக இருக்கணும். மேலே கீழே ஏற்றி இறக்கிலாம் இருக்கக்கூடாது. அதே ஆம் ஹோலோட வளைவு மட்டும் ஒரு கால் இன்ச்சு வந்து பேக்கை விட ஃப்ரண்ட்டு வந்து கொஞ்சம் உள்ளுக்குள்ளே இருக்கும். ஏன்னா நம்ம குழிவு எடுத்திருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் நமக்கு ப்ளவுஸில் என்ன தேவை பார்ட் தேவை அப்படின்னா பட்டி பார்ட்னு ஒன்று இருக்கும். அதாவது கப் ஃப்ரண்ட் பக்கம் இருக்கும், அது எக்ஸ்ட்ரா வந்து ஒரு போட் ஷேப்பில் இருக்கும். அது வந்து நான் எப்பயுமே கட்டிங் பண்ணும்போது கட் பண்ண மாட்டேன். உங்களுக்கு என்னென்ன தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். தைக்கும்போது தான் அதை நான் வந்து ரெடி பண்ணிக்குவேன். இப்போ ப்ளவுஸில் இந்த இருக்கு பார்த்தீங்களா போட் ஷேப்பில், இதுதான் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். இப்போ கீழே வந்து ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இந்த ஒரு இன்ச்சு எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு துணி வந்து தச்சு திருப்புவோம், அது ஸ்டிச்சிங்கில் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். இப்போ ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். கீழே வந்து ஒரு இன்ச்சு வந்து தையலுக்காக விட்டுட்டேன். அதுக்கு மேலே நம்ம வந்து இப்போ எக்ஸ் நமக்கு வந்து முன்பக்கத்தையும் பின்பக்கத்தையும் வச்சு பார்த்து அதோட உயரத்தை தான் நம்ம இப்போ வந்து கால்குலேட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ முன்பக்கத்தையும் பின்பக்கத்தையும் எடுத்துக்கணும். இப்போ ப்ளவுஸில் நம்ம தைக்கும் போதும் சரி முன்பக்கத்தையும் பின்பக்கத்தையும் வச்சு தான் எடுக்கணும். இல்லைன்னா பட்டியோட ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா செட் ஆகாமல் அப் அண்ட் டவுனில் நிறைய மிஸ்டேக் வந்து வரும். சரியா? சைடு ஜாயின் பண்ணும்போது இப்போ அதை எப்படி எடுக்கணும்னா நம்ம முன்பக்கத்தோட நமக்கு பேப்பரோட லாஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, கொக்கிக்காக நம்ம விட்டுருப்போம் அரை இன்ச்சு. அந்த அரை இன்ச்சு இல்லாமல் அந்த ஸ்டார்டிங்லேருந்து எடுத்து இந்த ஃபஸ்ட்டு பெரிய டாட்டோட அந்த ரெண்டே முக்கால் இன்ச்சு எங்கே முடியுதோ அந்த இடத்துல ஒரு அர்க்காத் பண்ணியிருப்போம். அந்த இடத்துல எவ்வளோ வருது அகலம்னு பார்த்துட்டு அப்புறம் பெரிய டாட்டோட ரைட் சைடில் ஒரு மார்க் பண்ணி அர்க்காத் பண்ணியிருப்போம். அதுலேருந்து அந்த சைடு உயரம் எவ்வளோ இருக்கோ அதை வந்து நம்ம மெஷர் பண்ணி எடுத்துக்கணும். இதில் வந்து பத்து இன்ச்சு வருது. இந்த கப் சைஸில் வந்து பார்த்திங்கன்னா பத்து இன்ச்சு வருது இந்த ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு. உங்களோட மெஷர்மெண்ட்டுக்கு என்ன வருது அப்படின்ட்டு நீங்கள் தான் நோட் பண்ணி எழுதிக்கணும். இப்போ இது வந்து பத்து இன்ச்சில் அகலம் வந்து வருது. இந்த நடுவில் வந்து ஒன்றரை ஒன்றரை இன்ச்சு பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து கணக்கு பண்ண தேவையில்லை, அதை வந்து நம்ம தச்சிருவோம். அதனால் அந்த மெஷர்மெண்ட்டு நமக்கு தேவையில்லை. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஆம் ஹோல் சைடும் ரெண்டு பக்கத்தையும் முன் பக்கத்தையும் பின் பக்கத்தையும் வச்சு ஆம் ஹோல் சைடு கரெக்டாக வச்சுட்டு நகராமல் கிராஸாக இல்லாமல் வச்சுட்டு மேலே வந்து முன் பக்கத்தில் ஒரு கால் இன்ச்சு விட்டுறணும். ஏன்னா பட்டியை வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக முன்பக்கத்துக்கு மேலே ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு கீழே பின்பக்கத்தோட பின்பக்கத்தோட கீழே வந்து ஒரு ரெண்டு இன்ச்சில் மடித்து தைக்கிறதுக்காக மார்க் பண்ணி அர்க்காத் பண்ணியிருப்போம். அந்த இடம் வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இப்போ இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேப்பரில் நாலு இன்ச்சு வருது இந்த மெஷர்மெண்ட்டுக்கு. ஸோ அந்த நாலு இன்ச்சோட உயரம் வந்து அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இந்த சைடில் எடுத்தோம் பார்த்தீங்களா, இந்த உயரத்தை வந்து ஒரு கால் இன்ச்சு கூட சேஞ்ச் பண்ணக்கூடாது. அதில் எவ்வளோ இருக்கோ அது ஒரு பாயிண்ட்டாக இருந்தாலும் சரி அதை அப்படியே தான் நம்ம வந்து வச்சுக்கணும். இப்போ நாலு புள்ளி ஒன்று நாலு புள்ளி ரெண்டுன்னு இருந்தாலும் அதை அப்படியே தான் வச்சுக்கணும். இப்போ இந்த கொக்கி பக்கத்தில் வருது பார்த்தீங்களா, அந்த இதை மெஷர்மெண்ட்டு எடுத்துக்கணும். இப்போ கொக்கி பக்கத்தில் இருக்கிறதுக்கும் மேலே வந்து ஒரு கால் இன்ச்சு விட்டுறணும். நம்ம மூணே கால் ப்ளஸ் ஒன்று சேர்த்து நாலே கால் மார்க் பண்ணோம் இல்லையா, அது இந்த இதை ஜாயின் பண்ணுறதுக்காகவும் சேர்த்து தான் அந்த கால் இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த சைடு வந்து மூன்றரை இன்ச்சு வருது. இப்போ சைடில் வந்து நாலு இன்ச்சு வருது உயரம். இந்த பக்கம் கொக்கி பக்கம் வந்து மூன்றரை இன்ச்சு வருது. இந்த கொக்கி பக்கம் வந்து ஒரு அரை இன்ச்சு கம்மியாக இருந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மூன்றரை இன்ச்சு இருக்கிற இடத்துல மூணு இன்ச்சு இருந்தாலும் எதுவும் டிஃப்ரென்ஸ் வராது. ஆனால் அந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடில் ஒரு நாலு இன்ச்சு எடுத்தது கம்பல்சரி அதில் என்ன இருக்கோ ஒரு பாயிண்ட் அளவு கூட குறையாமல் அப்படியே வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். இப்போ வந்து உயரம் வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது நம்ம பேக் பார்ட்டில் வந்து ஃப்ரண்ட் பார்ட்லையும் நம்ம ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக விட்டுருப்போம் பார்த்தீங்களா, அதையும் வந்து மார்க் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு போர்ட் ஷேப்பில் எடுக்கும்போது மேலே கீழே எடுத்துட்டோம் அப்படின்னா சைடு தையல் போடும்போது உங்களுக்கு மெஷர்மெண்ட் வந்து மாறி போயிடும். இப்போ முன் பக்கத்தையும் பின் பக்கத்தையும் வச்சுட்டு அந்த ஒன்பதரை இன்ச்சு மார்பு சுற்றளவு வந்துச்சு பார்த்தீங்களா, அது கீழே வந்து நமக்கு இருக்கு பாருங்கள். அந்த கீழே இருக்கிற அந்த கோடு ஸ்ட்ரெயிட் கோட்டில் அப்படியே வச்சுட்டு முன் பக்கத்துக்கு ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணோன்னா நமக்கு மூன்றரை இன்ச்சு வருது. நம்ம அந்த பட்டியில் மார்க் பண்ணியிருக்க அந்த மூன்றரை இன்ச்சுக்கு அந்த மார்பு சுற்றளவு இருந்துச்சு பார்த்தீங்களா ஒன்பதரை, அதில் மூன்றரை இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு அந்த நாலு இன்ச்சையும் மூன்றரை இன்ச்சையும் ஒரு மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ அடுத்தது கொக்கி பக்கத்தில் மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருப்போம், அதையும் மார்பு சுற்றளவில் இருக்கிற அந்த மூன்றரை இன்ச்சையும் அப்படியே வந்து ஒரு போர்ட் ஷேப்பில் எடுத்துகிட்டு போகிறேன். இதில் எந்த மெஷர்மெண்ட்டும் இதுக்கு கிடையாது. ஜஸ்ட் ஒரு போர்ட் ஷேப்பில் நீங்கள் ஒரு கேர்வ் லைன் கொடுத்தீங்கனாலே அதுவே போதும். ஸ்ட்ரைட்டாக போடாமல் ஒரு கேர்வ் வந்து கொடுத்துக்கணும். இது வந்து எல்லாரோட மெஷர்மெண்ட்டுக்கும் இதே மாதிரி தான். இந்த சைடில் வந்து நம்ம எடுத்திருக்க அந்த நாலு இன்ச்சு மட்டும் உங்களுக்கு என்ன மெஷர்மெண்ட்டு வருதோ அதை மட்டும் கரெக்டாக எடுத்துக்கோங்க. இப்போ பட்டி பார்ட் வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. இதை பட்டி பீஸுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பெல்ட் பீஸ்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எது வந்து உங்களுக்கு சொல்கிறதுக்கு பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது வந்து நான் பட்டி பீஸ்னே நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் சைடில் பெல்ட் பீஸ் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ சைடில் வந்து நாலு இன்ச்சு அதோட உயரம், முன்பக்கத்துக்கு மூன்றரை இன்ச்சு. இப்போ உங்களுக்கு வச்சு காட்டுறேன் பாருங்கள். முன்பக்கத்தையும் பின்பக்கத்தையும் வச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பட்டி பார்ட்டை மூன்றரை இன்ச்சு வந்து கொக்கி பக்கம் வரணும். அந்த பெரிய டாட்டோட ஃபஸ்ட்டு அர்க்காத்து அந்த இடத்துல மார்க் பண்ணுற பாருங்கள், அந்த இடத்துல மெஷர்மெண்ட்டு. அந்த மார்க்கை தூக்கி இந்த பக்கம் இருக்கிற ஒன்றரை இன்ச்சில் அந்த சைடு வரைக்கும் வச்சு பார்க்கணும். கரெக்டாக நமக்கு வந்திருக்கும். இதே மெத்தடு தான் நம்ம மெட்டீரியல்லையும் கிளாத்லேயும் நம்ம வந்து கட் பண்ணணும். இப்போ ஒரு ப்ளவுஸுக்கு தேவையான மெஷர்மெண்ட் எல்லாமே வந்து நான் ஒரு பேப்பரில் வந்து உங்களுக்கு கட் பண்ணி காமிச்சிருக்கேன். இதே மாதிரி தான் நம்ம ப்ளவுஸ் பீட்லேயும் நம்ம வந்து கட் பண்ணணும். இப்போ மெயினாக நமக்கு ப்ளவுஸில் தேவைப்படுறது பார்த்திங்கன்னா இந்த நாலு பீஸ் தான். பின்பக்கம், முன்பக்கம், கை, பட்டி இல்லைன்னா பெல்ட்டு, இதில் ரெண்டில் எது வேணாலும் சொல்லிக்கலாம். இந்த நாலு பீஸும் தான் கம்பல்சரியாக நமக்கு ஒரு ப்ளவுஸுங்கும்போது வேணும். இதுக்கப்புறம் நமக்கு தைக்கும்போது எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு பீஸ் வேணும். அது வந்து ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு புரியும்.